நம்முடைய கர்த்தர் நம்முடைய வலது பாரிசத்தில் இருக்கும்போது நித்திய பேரின்பம், இந்த சிற்றின்பம் எல்லாம் இல்லை, ஸ்மால் ஸ்மால் ஹாப்பினஸ் தான் இல்லை, எவர் லாஸ்டிங் ஹாப்பினஸ் ஆண்டவர் தருகின்றார். Everlasting joy in your life ஆண்டவர் தருவேன் என்று சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதத்திலே 16வது சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை நான் எப்போதும் எனக்கு முன்பாக நிறுத்தி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. 8வது வசனத்திலே, கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. முதல் காரியம், எனக்கு முன்பாக யார் நிற்க வச்சிருக்கிறேன்னா கர்த்தரை நிற்க வச்சிருக்கிறேன். A life which is full of focus and focus on God. நம்முடைய ஃபோக்கஸ் எங்க இருக்குன்னா கடவுள் மீது தான் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றார். இப்போ இந்த சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்கும்பொழுது நாங்கள் அமிழ்ந்து போயிடுவோம். நாம பிரியமானவர்களே, பேதுரு இயேசு கிறிஸ்து கடல் மீது நடந்து வருகின்றதை பார்க்கின்றார். கடவுளே, நான் கூட நடந்து வரட்டுமான்னு கேட்கிறாரு. சரி வா அப்படின்னு சொல்றாரு. அப்போ he takes the first step of faith, எடுத்து வைக்கிறார், நடக்கிறாரு தண்ணீர் மீது. ஆனா நடக்கும் பொழுது சுத்தி பார்க்கிறார், சூழ்நிலைகளை பார்க்கிறார். ஐயோ, பெரிய காற்று வீசுதே, இப்படியே அலைகள்லாம் வருதே அப்படின்னும் போது முழுக ஆரம்பிக்கிறார். பிரியமானவர்களே, வாழ்க்கையில கூட நம்மை சுற்றி நடக்கிற காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது பயந்து போவோம், அலக்கழிக்கப்படுவோம், அமிழ்ந்து போயிடுவோம். ஆனா கர்த்தரை நான் எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது விடுதலை நாயகன் என்னை விடுவிப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு அந்த போக்கஸோடு நடந்து செல்கின்றார். இரண்டாவது அவர் சொல்லுகின்றது, அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால், he is on my right hand என்று சொல்லுகிறார். இந்த ரைட் ஹேண்ட் என்று சொல்லும் போது அவங்க தாங்க அவனுக்கு ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லும் போது எல்லாமே எனக்கு அவர் தாங்க, அவராலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி தைரியத்தோடு கூட இதெல்லாம் எப்படி ஆகுங்க, அவர் என் வலது பக்கத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்க. 11வது வசனத்துல சொல்லுறாரு, அதே அதிகாரத்துல, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். ஜீவ மார்க்கம்னா வழி, ஜீவனுக்கு போகிற வழியை எனக்கு காண்பிப்பீர். என் கையை பிடிச்சிட்டு நீங்க நடக்கிறீங்க. உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம். நான் உங்களுடைய சமூகத்தில் இருக்கேன், ஏன்னா என் கரத்தை பிடிச்சிருக்கீங்க, நான் உங்களை வலது பாரசத்துல வச்சிருக்கிறேன், என் கண் முன்பாக வைத்திருக்கிறேன். பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
நம்முடைய கர்த்தர் நம்முடைய வலது பார்சத்தில் இருக்கும்போது நித்திய பேரின்பம். இந்த சிற்றின்பம் எல்லாம் இல்லை, ஸ்மால் ஸ்மால் ஹாப்பினஸ் தான் இருக்கும். எவர் லாஸ்டிங் ஹாப்பினஸ் ஆண்டவர் தருகின்றார். Everlasting joy in your life ஆண்டவர் தருவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என வலது பாரசத்திலே வீற்றிருக்கிறார். மூன்றாவது சொல்லுகிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு நீங்க அசைஞ்சு போய் அப்படியே அலக்கழிக்கப்பட்டு சோர்ந்து போய் சோர்வோடு உட்கார்ந்து இருப்பீர்கள். ஆனால் ஆண்டவரிடத்திலே சொல்லுவோம், நீங்க எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறீங்க, என் வலது பக்கத்தில் இருக்கிறீங்க, எனக்கு நான் இனி அசைக்கப்படுவதில்லை. தலைகளை தாழ்த்தி இந்த ஒரு நம்பிக்கையோடு ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு முன்பாக நீங்க இருக்கீங்க, எங்க வலது பாரசத்துல இருக்கீங்க, நாங்க எப்பொழுதும் அசைக்கப்படுவதில்லை என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறீங்க. காத்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.